Praise the Lord. கர்த்தர் இந்த மாதத்துக்கென்று நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. இந்த மாதத்திலையும் கூட தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான். அல்லேலூயா. இந்த வருஷத்துல இன்னும் இருக்கிற மூன்று மாசத்துல நிறைய காரியங்களை தேவன் நம்மளை சுதந்திரிக்க செய்வார். அல்லேலூயா. ஏன் நம்மளை சுதந்திரிக்க செய்கிறார்? நம்மளை முதலாவது ஜெயம் கொள்ள வைப்பார். ஆண்டவர் நம்மளை ஜெயம் கொள்ள வைத்து நம்மை சுதந்திரித்து கொள்ள உதவி செய்வார். ஆகவேதான் எதுவும் சொல்றது, ஜெயமும் கர்த்தரால் தான் வரும், சுதந்திரிக்கையும் அவரால் தான் உதவி செய்ய முடியும். ஆகவே நம்ம ஆண்டவரை முற்றிலுமாக நம்ம சார்ந்து கொள்ள வேண்டும். அப்ப பல நேரத்துல பைபிள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்படி ஆண்டவர் ஏன் இப்படி சொல்றாரு, ஜெயம் கொண்டாதான் சுதந்திரிக்க முடியும்னு ஏன் சொல்றாரு? ரட்சிப்பு மட்டும்தான் நமக்கு இலவசம். இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தத்தினால ரட்சிப்பு மட்டும்தான் நமக்கு இலவசம். ஆனா சில நன்மைகளை சுதந்திரிக்கிறதுக்கு, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு கிரயம் செலுத்த வேண்டியது அவசியமா இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு ஜெயம் கொள்ளணும். அப்ப எதை ஜெயம் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்பாக வேதத்துல பழைய ஏற்பாடு காலத்துல பாத்தீங்கன்னா, கோலியாத்தை ஜெயிக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும் தாவீது கேட்கிறான். அப்ப சாமுவேல் சவுல் ராஜா சொல்றாரு, ஒன்னு சாமுவேல் பதினேழு இருபத்தஞ்சு இருபத்தாறுல பார்த்தோம்னா, இந்த கோலியாத்தை ஜெயிக்கிறவனுக்கு என்ன உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய மகளை நான் என்ன செய்வேன், அவனுக்கு வெகுமதியா கொடுப்பேன்னு சொல்றாரு. அப்ப இவனுக்கு தாவீதுக்கு யாருடைய மகளை கொடுக்க போறேன்னு சொல்றாரு? இந்த கோலியாத்தை கொல்றவனுக்கு யார் மகள்? ராஜாவின் மகளையே திருமணம் செய்து கொடுக்க போற. அப்ப நீ ஜெயிச்சனா, யாராவது ஒரு ஆள் வந்து ஜெயிச்சா நான் என்ன செய்யறேன், இந்த கோலியாத்தை ஜெயிச்சா அவன் தாவீது கேட்கிறான் ஜனங்களை பார்த்து, இந்த பெலிஸ்தியனை நிந்திக்க நிந்திக்கிற இந்த பெலிஸ்தியனை கொன்று கொல்லுகிறவனுக்கு ஜனங்கள் எல்லாரும் தாவீதை பார்த்து சொல்றாங்க, ராஜா அவனை மிகவும் ஐஸ்வர்யனாக்கி அவனுக்கு தம்முடைய குமாரத்தையை கொடுத்து அவன் தகப்பன் வீட்டாருக்கும் இஸ்ரவேலுக்கு சர்வமானியம் கொடுப்பார் என்றார்கள். இருபத்தஞ்சாவது வருஷத்துல. அப்ப யாருமே இல்லை இங்க ஜெயிக்கிறதற்கு, எல்லாருமே பயந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்துல வருகிறேன்னு சொல்லி தாவீதை தேவன் என்ன செய்தார்? ஜெயம் கொள்ள வைத்தார். அல்லேலூயா. ஜெயம் கொண்டதுனால அவனுக்கு என்ன நடந்துச்சு? அவன் சவுல் பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கப்புறமா அவனுக்குள்ள ஒரு பொல்லாத ஆவி, பொறாமையின் ஆவி வந்துச்சு. எல்லாரும் இவனை புகழ்ந்ததுனால. அப்ப வந்து என்ன ஆயிட்டுன்னா, சவுல் சொன்னபடி வாக்கை காப்பாத்தல. அவன் என்ன செஞ்சான், முதல்ல மகளை தாரன்னு சொல்லிட்டு, நீங்க அதை நீங்க வீட்டுல வாசிச்சு பாருங்க, ஒன்னு சாமுவேல் பதினெட்டு இருபத்தி ஏழுல இருக்குது.
மேராப்ங்கிற ஒரு பெண்மணியை அவனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்காம வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். அடுத்து பார்த்தா ரெண்டாவதா என்ன செய்யறான், நீ பெலிஸ்தருடைய நுனித்தோல் நூறு பேருடைய நுனித்தோலை வெட்டி கொண்டு வந்தனா நான் உனக்கு என்ன செய்யறேன், என் மகளை தாரேன்னு சொல்றான். அப்பையும் ஆண்டவர் என்ன செஞ்சாரு, தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தார். அவன் போய் பெலிஸ்தர்ல நூறு பேரை முறியடிச்சு, நூறு பேருக்கு அதிகமானவரை முறியடிச்சு அவன் என்ன செய்தான் வாரான். அப்பதான் சவுல் உணர்ந்து கொண்டான், தாவீது கூட யார் இருக்கிறா, கர்த்தர் இருக்கான்னு சொல்லி உணர்ந்து கொண்டு அவனுடைய மகளை என்ன செய்தான், திருமணம் பண்ணி கொடுக்குறான். ஆகவே பழைய ஏற்பாடு நாட்கள்லையும் ஜெயம் கொண்டதுனால அவங்க நிறைய காரியத்தை என்ன செஞ்சாங்க, சுதந்திர சுதந்திரிச்சாங்க. இப்ப தாவீது கோலியாத்தை ஜெயிச்சதுனால அவனுக்கு என்ன செஞ்சது, சவுலுடைய மகள் சுதந்திரமாக கிடைச்சது. அதே போல நியாயாதிபதிகள் ஒன்னாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிப்போம். நியாயாதிபதிகள் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று. ஆஹ் நானே சொல்றேன். அப்பொழுது காலேப் கீரியாத் செப்பேரை சங்காரம் பண்ணி பிடிக்கிறவன் பிடிக்கிறவனுக்கு என் குமாரத்தியாகிய அக்சாளை விவாகம் பண்ணி கொடுப்பேன் என்றான். அப்பொழுது காலேபுடைய தம்பியாகிய கேனாசின் குமாரன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தியாகிய அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். அல்லேலூயா. இங்கேயும் காலேப் சொல்றாரு, என் மகளை நான் யாருக்கு திருமணம் கொடுப்பேன்னா அந்த மலையில இருக்கிற அந்த கீரியாத் செப்பாங்கிற அந்த பெரிய அரக்கர்கள் அவங்கள போய் யார் நிர்மூலம் பண்றாங்களோ அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்றான். அதே போல பாத்தீங்கன்னா என்ன செஞ்சான் ஒத்னியேல், அவன் வந்து அவங்க காலேபுடைய தம்பியாகிய கேனாசின் குமாரன் அவன் அவன் போய் என்ன செய்யறான், முறியடித்து அக்சாலை விவாகம் பண்றான். அப்ப ஜெயம் பெற்று ஜெயம் பெற்று நிறைய பேர் என்ன செஞ்சிருக்காங்க, சுதந்திரிச்சிருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம எலிசாவை குறிச்சு நம்ம வேதத்துல பாக்குறோம். தீர்க்கதரிசி புத்திரர்கள் எத்தனையோ பேர் இருந்தாங்க. ஆனா எலியாவை பின்தொடர்ந்து எலிசா மட்டும் என்ன செஞ்சான்னா, அவர் எடுத்துக்கொள்ளப்படுற நேரம் வந்துட்டு, அதாவது அவர் பரலோகத்துக்கு போறான்னு தெரிஞ்ச உடனே ஒன்னு ராஜா ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு ஒன்பது பத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உம்மிடத்தில் இருக்கிற ஆவியின் வரத்தை எனக்கு ரெட்டிப்பாய் தாரும், தர வேண்டும் என்று கேட்கிறான். அப்போ எலியா என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரிதான காரியத்தை நீ கேட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில்
உன்னிடத்தை உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில்
என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும்.
என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது.
இல்லாவிட்டால்
அப்ப இவனுக்கும் ஒரு ஜெயம் தேவைப்படுது. இவனுக்கு ஜெயிச்சாதான் அது என்ன செய்யும், கிடைக்கும். என்ன ஜெயம் தெரியுமா? இவன் நிறைய காரியத்தை கிரயம் பண்ணணும். ஒன்றும் இல்லை, இப்ப எலியா வந்து எப்ப எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு தெரியாது, நேரம் தெரியாது, நாள் தெரியாது. அப்போ ஒவ்வொரு நேரமும் இவன் என்ன செஞ்சுட்டு இருக்கணும் தெரியுமா? எலியாவே பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது எவ்வளவு கஷ்டம் யோசிச்சு பாருங்க. தூங்க முடியாது, தூக்கத்தை கிரயம் கொடுக்கணும், சாப்பிட்டானான்னு தெரியல, வீட்டுக்கு போயிருக்க முடியாது, கூடவே இருந்து இப்படிலாம் சில கிரயம் செலுத்தினாதான் வாழ்க்கையில ஜெயத்தை என்ன செய்ய முடியும், எடுக்க முடியும். இன்னைக்கு சில நேரத்துல நிறைய பேர் அதிகாலையில் இல்லாம தூக்கத்தை கிரயம் பண்ண முடியலன்னா நம்ம பெரிய ஜெயத்தை பார்க்க முடியாது. அதிகாலையில ஜெபம் பண்ண ஆண்டவர் முகத்தை தேடுறதுக்கு தூக்கத்தை கிரயம் பண்ணணும். அடுத்து சில நேரங்கள்ல நமக்கு விரோதமா சத்துரு போராடிட்டே இருக்கானா, அப்போ உணவை தியாகம் பண்ணி சாப்பாட்டை கிரயம் பண்ணணும். மூணு நேரம், ஒரு நேரமாவது கிரயம் பண்ணி ஜெபம் பண்ணணும், உபவாசம் இருந்து. இப்படிலாம் நம்ம கிரயம் பண்ணி ஜெயம் பெற்றா நம்ம என்ன கிடைக்கும்? சுதந்திரிக்க முடியும். இவன் கரெக்டா பார்த்துட்டே இருந்தான். கரெக்டா ஒரு நேரத்துல அவர் எடுத்துக்கொள்ளப்படுற நேரத்துல என்ன செஞ்சான்? கூப்பிட்டான், என் தகப்பனே இஸ்ரவேலுக்கு குதிரை வீரருமாய் ரதமாய் இருந்தவரேன்னு சொல்லி கூப்பிட்ட உடனே மேல இருந்து அந்த சால்வை மேல விழுந்துச்சு. எலியா செய்த அற்புதங்கள் பைபிள்ல ஏழு தான் இருக்கு. ஆனா எலிசா செய்த அற்புதங்கள் பதினாலு இருக்குது. மொத்தம் பதிமூணு அற்புதங்கள். ஆனா அவன் செத்த பிறகு ஒரு அற்புதம் நடந்துச்சு. எலிசாவுடைய எலும்பு மேல ஒரு இராணுவ தளபதி என்ன செய்யறான், ஒருத்தனை போட்டான். போட்ட உடனே அவன் என்ன செஞ்சான், செத்தவன் பாத்தீங்களா, அவன் சொன்ன மாதிரியே நம்முடைய ஆவின் வர ரெட்டிப்பா கிடைக்கணும், சுதந்திரித்து கொண்டான். இதனால நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. கோலியாத்தை ஜெயிச்சதுனால தாவீதுக்கு சவுலின் மகள், அதே போல ஒத்னியேல் அந்த மலைநாட்டுல போய் யுத்தம் பண்ணி பிடிச்சதுனால அக்சாள். இங்க அடுத்து பார்க்கிறோம் எலியா எலிசாவை பின்தொடர்ந்து போய் பற்றி கொண்டு ஜெயித்தான். ஆகவே நமக்கு வாழ்க்கையில ஜெயம் பெறுற ஒரு அவசியம் நமக்கு வேணும். ஆண்டவர் என்னை ரட்சித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம அதோட நின்றாம ஜெயம் கொள்வர்களாக நம்ம மாற வேண்டும். அல்லேலூயா. அப்ப நம்ம எதெல்லாம் ஜெயிக்கணும்னு சொல்லி வேதத்துல இருந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஜெயிக்க வேண்டிய காரியங்கள் என்னெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது இயேசு சொல்லுகிறார், யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று, நான் உலகத்தை ஜெயித்தேன், ஆகையால் நீங்கள் என்ன செய்யுங்கள், திடன் கொள்ளுங்கள் சொல்றார். நம்ம முதல்ல ஜெயிக்க வேண்டியது எதை? உலகத்தை நம்ம ஜெயிக்கணும். உலகத்துல இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு உபத்திரவம் என்ன செய்யும், உண்டு. நிறைய நேரத்துல நம்மளை இகழ்ந்து பேசுறதற்கும் பரியாசம் பண்றதற்கும் நம்மளை காயப்படுத்துறதுக்கும் யாராவது ஒரு ஆள் இருந்துட்டே தான் இருப்பாங்க. அதுக்காக நம்ம ஆண்டவரை விட்டுறக்கூடாது. இயேசு சொல்றார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப எனக்கு உபத்திரமே வரக்கூடாதுன்னு நினைச்சிட்டு நம்ம இருந்தோம்னா நம்ம என்ன செய்ய முடியாது, சுதந்திரிக்கவே முடியாது. அது வரும், ஆனாலும் அதை நம்ம என்ன செய்யணும், ஜெயிக்கணும். அல்லேலூயா. யாராவது ஒருத்தர் நம்ம ஊழியத்துக்கு போகும்போது ஏதாவது ஒண்ணு செய்யலாம், என்ன நம்மளை ஏதாவது ஒண்ணு செய்யலாம். அந்த உபத்திரவத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, விட்டுறக்கூடாது. உறுதியா நின்று உபத்திரவத்தை, இயேசு உபத்திரவத்தை ஜெயித்தது போல நாமளும் உபத்திரவத்தை ஜெயிக்கணும், உலகத்தை ஜெயிக்கணும். அடுத்து உலகம் அப்படின்னு சொல்லும்போது உலகத்துல என்ன உண்டு அப்படின்னு யோவான் சொல்லும்போது சொல்றாரு, உலகமும் அதன் ஆசை இச்சைகளும் ஒழிந்து போகும்னு சொல்றாரு. அப்போ உலகத்துல பல மனிதர்களை இழுக்கிற காரியங்களுக்கு அதை நம்ம ஜெயிக்கணும். என்ன இன்னைக்கு சொல்ல போனோம்னா அந்த செல்போன் தான் மனிதர்களை அதிகமா என்ன செய்து இழுக்குது. இந்த உலகத்தின் உலகமும் அதன் ஆசை இச்சைகளையும் ஒளிந்து போகும், தேவனுடைய சித்தத்தை செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்னு சொல்லி ஒன்று யோவான் நாலாம் அதிகாரத்துல யோவான் சொல்றாரு. அப்ப ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அப்ப உலகத்தை ஜெயிக்கிறதுனா என்ன அர்த்தம்? உலகத்துல நமக்கு உபத்திரம் உண்டு, ஜெயிக்கணும். ரெண்டாவது அதன் ஆசை இச்சைகள். என்ன நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த பையன் அப்படி பைக்ல போறானே, அவனுக்கு அப்பா ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குவாரு, வாங்கி கொடுப்பாரு, அதனால நான் போய் எப்படி வாங்க, அது ஒரு ஆசை இச்சை. மனிதர்களை என்ன செய்யணும்னா அந்த ஆளை பாரு, அவன் அப்படி போறான், இவன் இப்படி போறான், நம்மளை காட்டி காட்டி என்ன செய்யும், இழுக்கும். செல்போன் மூலமா நம்மளை காட்டி இழுக்கும். அந்த ஆசை இச்சையெல்லாம் ஒளிந்து போகும்னு சொல்றாரு யோவான். அதனால அதை நம்ம ஜெயிக்கணும். அல்லேலூயா. நமக்கு என்ன தேவையோ அது பரத்திலிருந்து நமக்கு சரியான நேரத்துல கொடுக்கப்படும். நம்முடைய ஆண்டவர் நமக்கு என்னது தேவை என்று அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. பிதாவானவர் உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறார். ஏற்ற நேரத்துல வர்ற வரைக்கும் ஆண்டவர்கிட்ட நம்ம காத்திருப்போம். அடுத்து நம்ம எதை ஜெயிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய மனுஷனை நம்ம ஜெயிக்கணும். நீங்க பழைய மனுஷனை ஜெயிக்கல அப்படின்னா சுதந்திரிக்க வேண்டிய காரியத்தை என்ன செய்ய முடியாது, சுதந்திரிக்க முடியாது. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசாம சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப ரட்சிக்கப்பட்ட பிறகும் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா நிறைய பேர்கிட்ட பேசாமே இருப்பாங்க. இது வந்து பழைய மனுஷன். அந்த பழைய மனுஷனை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஜெயிச்சே ஆகணும். இல்லாட்டி வாழ்க்கையில நன்மைகளை சுதந்திரிக்க முடியாது. அதுவே உங்களுக்கு தடையா மாறிடும். யோசு பாருங்க, மோசே எவ்வளவு பெரிய தேவ மனிதன். அவனுடைய பழைய மனுஷன் யாரு? கோபம். அவன் நினைச்ச ஒரே நேரத்துல ஒரு எகிப்தியனை என்ன செஞ்சான், வெட்டி கொன்னு புதைச்சிட்டான். ஆனா ஆண்டவரை திருப்பி நல்லா மாத்தி கொண்டு வந்த நேரத்துல எல்லாரும் கோபப்படுத்தி அவனை பேச வச்சு அவன் என்ன செஞ்சான், கண்மலையை அடிச்சுட்டான். ஆண்டவர் முதல்ல தான் பே அடிக்க சொன்னாரு, ரெண்டாவது முறை பேச சொன்னாரு. இப்ப அவன் அடிச்சதுனால என்ன ஆயிட்டு, ஆண்டவர் சொன்னாரு, நீ மீறினதுனால என்ன செய்ய முடியாது. அப்ப அந்த பழைய மனுஷன் என்ன செஞ்சுட்டான், வெளியே வந்ததுனால இவனுக்கே என்ன செய்ய முடியாம போயிட்டு கானான. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை தடை செய்யறது பிசாசை விட நிறைய நேரத்துல நம்ம தான் காரணம் ஆசீர்வாதத்துக்கு தடை. அதனால நம்ம வாழ்க்கையில பழைய மனுஷனை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் பவுல் சொல்றாரு கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரத்துல, ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, நான் கிறிஸ்துவுடனே சிலுவையில் அறையப்பட்டேன்னு சொல்றார். இது வாழ்க்கையில நம்ம டெய்லி நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். ஆண்டவரே, என்னை சிலுவையில ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, என் வாழ்க்கையில எந்த ஒரு பாவமோ கோபமோ எரிச்சலோ எனக்கு இருக்கிற இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சிலுவையில நம்ம அறைய என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். லேலுயா. இதை நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா நிறைய நன்மைகளை நம்ம என்ன செய்யலாம், சுதந்திரித்துக் கொள்ளலாம். பழைய மனுஷனை சிலுவையில அறைய ஒப்பு கொடுக்கணும். மூன்றாவது நம்ம ஜெயிக்க வேண்டிய காரியம் யோ-, யோவான் சுவிசேஷம் பதினாலு முப்பதை வாசிப்போம்.
இனி நான் உங்களுடனே அதிகமாய்ப் பேசுவதில்லை. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான். அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை.
மூன்றாவது நம்ம ஜெயிக்க வேண்டியது என்னது? பிசாச. இயேசு வந்து பிசாசு கூட எந்த ஒரு காரியத்திலுமே அவருக்கு என்ன இல்லை, எந்த ஒரு ஐக்கியமே இல்லை. அதனால பிசாசுக்கு இடம் கூடாதீர்கள் இருக்கு. நம்ம பிசாசுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏதுன்னு இருக்கு. அதனால விக்கிரக ஆராதனை இருக்கிறதுக்கு போகக்கூடாது, அங்க போய் நம்ம நிக்க கூடாது. இதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாது. அப்ப இந்த பிசாசுக்கு நம்ம என்ன செய்யணும், இடம் கொடுக்கவே கூடாது. ஏன் பிசாசை மட்டும் ஆஹ் இயேசு சொல்றாரு, அவன் என்கிட்ட வாரான், அவனுக்கு என்னிடத்துல ஒன்றும் இல்லை. அப்ப ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன ஆயிடுவான், வந்து இருந்துச்சுன்னா என்ன செய்வான், கூட இருந்துக்குருவான். அதனாலதான் இயேசு சொல்றாரு, அவனுக்கு என்னிடத்துல ஒண்ணுமே. முதல்ல உலகத்தை ஜெயிக்கணும், ரெண்டாவது பழைய மனுஷன், அதான் மாம்சம், அதை ஜெயிக்கணும். கசப்பு, வைராக்கியம், கோபத்தை ஜெயிக்கணும். மூணாவது எது ஜெயிக்கணும்? பிசாசை ஜெயிக்கணும். அப்ப பிசாசுக்குரிய காரியங்கள் எதுவுமே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது. இயேசுவை போல உலகத்தின் அதிபதிக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை நம்ம சொல்லணும். ஒரு நாள் ஒரு சகோதரி என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு வீட்டு வழியா போகும்போது அந்த வீட்டில் உள்ள பூ அவங்க மா வாசனை ரொம்ப இழுத்ததுனால என்ன செஞ்சிருக்காங்க, அது ரொம்ப வாசனையா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் எடுத்து தலையில வச்சுட்டு வந்திருக்காங்க. சர்ச்சுக்கு போற நல்ல பெண்ணா. அப்ப அந்த பெண்ணுக்கு அன்னைக்கு நைட்டு பிசாசு பிடிச்சிட்டு, பிசாசு பிடிச்ச உடனே அந்த சர்ச்சு பாஸ்டர் ஃபோன் போட்டு, இந்த அம்மா அப்பா பாஸ்டர் உடனே வாங்க, என் பிள்ளைக்கு ரொம்ப பிசாசு பிடிச்சு ஆடுது, துரத்த வாங்கின உடனே பாஸ்டருக்கு என்னடா எல்லாம் சர்ச்சுக்கு வர்ற பிள்ளை, நல்ல விசுவாசி, ரட்சிக்கப்பட்ட பிள்ளை தானே, இப்படி ஏன் அப்படி என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அங்க போய் பார்த்தா அந்த பிள்ளைக்கு அந்த பூ பிசாசை துரத்தும் போது நீ ஏன் வந்தேன்னு கேட்கும் போது அது சொல்லுதான், எனக்குரிய பொருளை இவன் எட்டு வந்தா அப்படின்னு சொல்லி. என்னது அப்படின்னு கேட்டா அந்த பிச்சி பூ அப்படின்னு சொல்லிச்சான். பார்த்தா ஒரு விக்கிரக ஆராதனை செய்யறவங்க வீட்டுல இருந்த அந்த பூ இருக்கு பாத்தீங்களா, அந்த வீட்டுல உள்ள பூவை எடுத்து தலையில வச்சுட்டு வந்திருக்கு அந்த பிள்ளை. ஆனா இந்த பூ வழியே பிசாசு செஞ்சுட்டான், எனக்குரியது இருக்குல்ல அப்ப நான் வருவேன்னு சொல்லி நைட்டு வந்து பிடிச்சிட்டான். அதனாலதான் சொல்றேன், பிசாசுக்குரியது எதுவுமே இருக்கக்கூடாது நம்ம வாழ்க்கையில. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அப்பொழுது ஓடி போவான், இடம் கொடுக்காதீங்க. அதனால நீங்க முதலாவது உலகத்தை ஜெயிச்சா நன்மைகளை நம்ம சுதந்திரிக்கலாம். ரெண்டாவது பழைய மனுஷனை சிலுவையில அரைஞ்சு மாம்சத்தை ஜெயிச்சா நிறைய நன்மைகளை சுதந்திரிக்கலாம். மூணாவது பிசாசை நம்ம ஜெயிச்சோம்னா நிறைய நன்மைகளை சுதந்திரிக்கலாம். ஆகவே இந்த மூன்று காரியங்களையும் ஜெயித்து இந்த மாதத்துல இருந்து இந்த வருகிற மூன்று மாதத்துல நிறைய நன்மைகளை சுதந்திரிக்க போகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நித்திய ஜீவனையும் நம்ம சுதந்திரிப்போம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இருபத்தி ஒண்ணு ஏழுல என்ன சொல்லுது? ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரிப்பான். அதுக்கு அடுத்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, அக்கினி நரகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. பொய்யரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் கொலைபாதகரும் எல்லாரும் அக்கினி மரம் மரணமாகி ரெண்டாம் மரணத்துல தள்ளப்படுவார்கள். அப்ப அதுல இருந்து நம்ம ஜெயிக்க போறோம். அதை அதுல இருந்து நம்ம பரலோகத்த ராஜ்யத்தை சுதந்திரிக்க போறோம். அதனால நமக்கு இந்த உலகத்துல மாத்திரம் நன்மைகளை சுதந்திரிக்கிறதுக்காக ஆண்டவர் நம்மளை அழைக்கல. நம்ம இந்த மூன்று காரியங்களை நம்ம ஜெயித்தோம் அப்படின்னா உலகம், அதன் ஆசை இச்சைகளை, உலகத்தில் உபத்திரவத்தை, பழைய மனுஷனை, அதே போல பிசாசை ஜெயிச்சோம்னா தேவன் நமக்கு பெரிய காரியங்களை சுதந்திரிக்க உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நம்மை ஆசீர்வதிப்பாராக.